சங்கீதம் எட்டு ஒன்று முதல் ஒன்பது வரை எங்கள் ஆண்டவராகிய கத்தாவே உம்முடைய நாமம் எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் பகைங்கனையும் பலிகாரனையும் அடக்கிப்போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயிலால் பலனு பண்ணினீர் உமது விரல்களின் கிரிகளாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்றேன் நீர் அவனை தேவதூதரில் சற்று சிறியவனாக்கினீர் மகிமையினாலும் கணத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் நம்முடைய கரத்தின் கிரிகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடலில் சஞ்சரிக்கும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ் கீழ்ப்படுத்தினேர் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே உடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது என்றார் என்பதே